அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கின்ற வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். Sakraath ul மௌத், இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா இறப்பு வேலை அப்படிங்கிறதா இந்த வார்த்தையோடைய அர்த்தம். நல்லடியார்களுக்கு இந்த இறப்பு வேலை எப்படி இருக்கும்னா, வெண்ணெயில விட்டு முடிய எவ்வளவு லேசா இழுக்க முடியுமோ அது போன்ற அவங்க உயிர் பிரியும்னு சொல்லியிருக்காங்க. அதே தீயோர்களுடைய ஆத்மாவை இறப்பு வேலை எப்படி இருக்கும்னா, அவங்களோட ஆன்மாவை கைப்பற்றும் பொழுது ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப துன்பத்துடன் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பிராணியை வந்து ஒரு உயிருள்ள பிராணியை அதை அறுக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த உயிர் பிரியும் பொழுது அது ரொம்ப கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். அந்த கொடுமையெல்லாம் மாற்றி அதுக்கு லேசாக்கி தரணுங்கிறதுக்காக தான் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் சக்கராத்துடைய வேதனையில் இருக்கும் பொழுது அவனிடம் போய் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திருக்கலிமாவை ஓதி காட்டுங்க, அல்லாஹு தாலா வந்து அவனோட சக்கராத்துடைய வேதனையை வந்து லேசாக்கி வைப்பான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நம்ம சக்கராத்துடைய வேதனை நமக்கு லேசாக்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அசர் நேர தொழுகையில ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கிட்ட துவா செய்யறோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எங்களோட சக்கராத்துடைய வேதனை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக அப்படின்னு நம்ம துவா செஞ்சுக்கிட்டு இருப்போம். மௌமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கிட்ட வந்து ஒரு மனிதர் வந்து கேட்டிருக்காரு, நல்லடியார்களும் வலிமார்களும் கூட சக்கராத்துடைய வேதனையை வந்து அஞ்சுவாங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து தவறான கூற்று. இறப்பு என்பது எப்படிப்பட்டதுன்னா இறைவனுடைய அருள் பெறும் ஒரு அருளாகும். இதனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னா, நம்மளை படைத்து பரிபாலிக்கின்ற வல்ல ரஹ்மானையெல்லாம் நம்ம சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அபூபக்கர் அலி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, நல்லடியார்களோட சக்கராத்துடைய வேதனையில வந்து வானவர்கள் வந்து ஒரு சுபச்செய்தி சொல்வாங்களாமா, என்னகளே நுழைவீராக, என் சுவனத்தில் நுழைவீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொன்னதா வந்து வானவர்கள் வந்து சுபச்செய்தி சொல்வாங்கன்னா. இதை பத்தி அபூபக்கர் அலி அவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, அபூபக்கரே உன்னுடைய இறப்பு வேலையில இதை வானவர்கள் சொல்ல நீங்க கேட்பீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஆன்மா வந்து அல்லாஹ் தாலாவோட சன்னிதானத்துக்கு வந்து போயிருக்கு. அப்ப அல்லாஹ் தாலா வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆன்மா கிட்ட வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களோட இறப்பு வேலையை வந்து நீங்க எவ்வாறு பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆன்மா வந்து பதில் சொல்லியிருக்கு, ஒரு சிட்டுக்குருவியை, ஒரு உயிரோடு உள்ள ஒரு சிட்டுக்குருவியை எண்ணெயில போட்டா அது உயிர் தப்பிக்கவும் முடியாம இறக்கவும் முடியாம எப்படி துடிக்குமோ அது போல நான் துடிச்சேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆன்மா வந்து பதில் சொல்லியிருக்கு. அதே கேள்வியை அல்லாஹ் தாலா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட ஆன்மா கிட்டையும் கேட்டிருக்கா. அதுக்கு அவங்களோட ஆன்மா பதில் சொல்லியிருக்கு, ஒரு ஈரமான முடிகளுக்குள்ள ஒரு கம்பியை விட்டு இழுத்தா அது எவ்வளவு முடிகளை இழுத்துட்டு ஒரு வேதனையை கொண்டுட்டு வருமோ அதை விட அதிகமா நான் அந்த வேதனையை நான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட ஆன்மா வந்து பதில் சொல்லியிருக்கு. அதுக்கு அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கான்னா, இதனாலதான் நான் வந்து உங்களுக்கு சக்கராத்துடைய வேதனை லேசாக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வந்து பதில் சொல்லியிருக்கான். உமர் அலி அவர்கள்கிட்டையும் காபர் அலி அல்லா அவர்கள்கிட்டையும் வந்து இறப்புடைய வேலையை பத்தி வந்து விசாரிச்ச போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு முட்கள் நிறைந்த மரத்தை வந்து ஒரு மனிதனோட வயிற்றுக்குள்ள விட்டு அதை இழுத்தா அது எவ்வளவு வேதனையை கொடுக்குமோ அந்த மனிதனுக்கு, அதை விட ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு வழி சஹாபாக்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஹசன் அலி அல்லாஹ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனிதரை ஒரு வாளால 300 தடவை வெட்டினா கூட தாங்கிடலாம், ஆனா அதை விட கடுமையா இருக்கும் ஒரு சக்கராத்துடைய வேதனை வந்து அப்படின்னு சொல்லி ஹசன் ரலி அல்லாஹ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் வந்து மறுமையில அல்லாஹ் தஆலா மறுமையில எழுப்பப்படுற வரைக்கும் அவன் சக்கராத்துடைய வேதனை வந்து மண்ணறையில் நீண்டுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி வந்து சொல்லியிருக்காங்க. வெண்ணெயில் விட்ட முடிய போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உயிர் கைப்பற்ற பொழுதும் அவங்களுடைய உடல் எப்படி இருந்துச்சுன்னா வாடிய மாதுளை போல மாறி இருந்துச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிக அதிகமாக ஓதி சக்கராத்துடைய வேதனை நம் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா லேசாக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.